ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து பிங்க் பால் டெஸ்ட்டாக வந்து நடக்க போகுது. பகலிரவு போட்டியாக வந்து நடக்க போகுது. ஜென்ரலாகவே வந்து டே நைட் மேட்ச் ஆஸ்திரேலியா மண் அப்படிங்கிறப்ப ஆஸ்திரேலியா வந்து படு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருப்பாங்க. அதுலேயும் வந்து கடந்த முறை இந்தியா ஆஸ்திரேலியா வந்தப்போ முப்பத்தி ஆறு ரனுக்கு வந்து இந்த டே நைட் மேட்ச் மேட்ச்சில் வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. இந்திய அணிக்கு வந்து ரொம்பவே ஒர்ஸ்டான ஒரு டெஸ்ட் ஸ்கோர் வந்து இதுதான் ஒரு இன்னிங்ஸில். இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த டெஸ்ட் ஹிஸ்ட்ரியிலே வந்து ஒரு டீம் வந்து ரொம்ப கம்மியான ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனது அப்படிங்கிறது ஒரு இன்னிங்ஸில் இந்தியாவுடைய முப்பத்தி ஆறு ரன் தான். அந்த அளவுக்கு வந்து மோசமாக போனாலுமே கூட அதுக்கப்புறம் இந்தியா வந்து கம்பேக் கொடுத்தாங்க. இப்போ இந்த இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஒன்றுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்கில் வந்து டாப்பில் தான் வந்து இருக்காங்க. அதாவது லீட்ல தான் நம்ம வந்து இந்த சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி பிரைம் மினிஸ்டர் லெவன் அணிக்கு எதிரான போட்டியிலுமே நம்ம இந்திய வீரர்கள் சிறப்பாக வந்து ஆடிருக்காங்க. அதனால ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்லேயே நம்ம வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து வேகப்பந்து வீச்சு அப்படின்னு பார்க்குறப்ப ஆஸ்திரேலியா அளவுக்கு நம்ம இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு புறம் வந்து பும்ரா ஒருத்தரை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து அட்டாக் வந்து கொடுத்துட்ருக்கோம். சடனாக பும்ராக்கு இன்ஜுரி ஆனிச்சு அப்படின்னா டோட்டல் வேகப்பந்து வீச்சு யூனிட்டே வந்து காலி ஆயிரும். சிராஜ் அந்த அளவுக்கு வந்து ஃபார்மில் இல்லை, பும்ராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து தெரியல. இன்னொரு புறம் வந்து ஹர்ஷித் ராணா வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடிட்டு இருக்காரு. இந்த பிரைம் மினிஸ்டர் லெவன் அணிக்கு எதிரான போட்டியில கூட நாலு விக்கெட்ஸ் வந்து ஹர்ஷித் ராணா வந்து கைப்பற்றியிருக்காரு. நல்ல டாலான பவுலர், நல்ல போல்டு எடுக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லையுமே போல்ட் ஆக்குனாரு. அதேமாதிரி பிரைம் மினிஸ்டர் லெவன் அணிலையுமே ரெண்டு பிளேயர்ஸ் வந்து போல்ட் ஆக்கியிருக்காரு. அப்போ வந்து ஹர்ஷித் ராணா வந்து இருக்காரு போதுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து ஸ்குவாடுக்கு வந்து புதுசு. ஹர்ஷித் ராணா இப்போ ஐபிஎல்ல தான் நல்லா ஆடினாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இதுதான் வந்து முதல் டிபியூட் சீரியஸ், அதனால நல்லா ஆடிருக்காரு. பட் இனிமே வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் ஹர்ஷித் ராணாவோட பவுலிங்கை வந்து கண்டிப்பாக ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்ஸ் வந்து பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்க பண்ண மிஸ்டேக், ஏன்னா புதுசாக ஒருத்தர் வந்து வரும்பொழுது கண்டிப்பாக அவர் வந்து விக்கெட்ஸ் எடுப்பார். ஏன்னா எப்படி அவர் போடுவார்? ஹர்ஷித் ராணாவுக்குன்னு தனியாக பிளான்லாம் எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க. பும்ராவுக்கு மட்டும் தான் பிளான் பண்ணியிருப்பாங்க, ஹர்ஷித் ராணாவுக்கு பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த பத்து நாள் கேப்பில் ஹர்ஷித் ராணாவை எப்படி அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா வந்து ஒரு ரெடியாக தான் வந்து வருவாங்க. அப்போ வந்து தொடர்ந்து ஹர்ஷித் ராணாவோட ராணாவுக்கு எப்படி வந்து கவுண்டர் அட்டாக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டாங்கன்னா ஹர்ஷித் ராணாவை ஈஸியாக ஹேண்டில் வந்து பண்ணிடுவாங்க. சிராஜும் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப பும்ரா ஒருத்தரை மட்டும் வந்து நம்ப முடியாது அப்படின்னு கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் வீரர் ஒருத்தர் வந்து ஆஸ்திரேலியா வரவழைப்பதற்கு வந்து இப்போ வந்து முயற்சி எடுக்கிறாராம். கம்பீரே வந்து இப்போ அந்த முதல் டெஸ்ட் முடிஞ்ச பிறகு பத்து நாள் கேப்பில் தனிப்பட்ட காரணத்துக்காக இந்தியா வந்தார். இப்போ திரும்பவும் இந்தியா வந்துட்டு அவர் போயிட்டு அணியோட வந்து இணைஞ்சிருக்காரு. அணியோட அவர் போய் இணையும் பொழுது கூடவே முகமது shami யை வந்து அழைச்சிட்டு போவார் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து shami இன்னும் வந்து முழு உடல் தகுதியோடு இல்லை, இன்னும் அந்த ரிசல்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து தேசிய கிரிக்கெட் அகாடமியில் பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ரெண்டாவது மூணாவது டெஸ்ட்டுக்கு முன்பாக shami வந்து சரியாயிருவார், அவர் வந்து ஃபிட்டாக தான் இருக்காருன்னு சொல்றாங்க. அவர் வந்து ரஞ்சி டிராஃபியில் நல்லா ஆடி இருந்தார். பட் சையது முஸ்டாக் அலி டிராஃபியில் அந்த அளவுக்கு வந்து அவருடைய பவுலிங் வந்து எடுபடலை. பட் டெஸ்ட்டில் நல்ல ஃபார்மில் தான் வந்து இருக்காரு. அதனால கம்பீர் வந்து shami வந்து வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அதுவும் வந்து மூணாவது டெஸ்ட்டுக்கு நடுவில் இன்னொரு நமக்கு வந்து ஒரு ஏழு எட்டு நாள் கிட்ட கேப், பத்து நாள் கிட்ட கேப் வந்து இருக்க காரணத்தினால மூணாவது டெஸ்ட்டுக்கு முன்பாக shami வந்து உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. பும்ராவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி shami இருந்தால் தான் இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா நம்ம வந்து சமாளிக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு ஒரு கேம் தோத்ததுனால கண்டிப்பாக அவங்க வந்து பயங்கர அப்செட்டில் கடுப்பில் வந்து இருப்பாங்க. அதனால் திருப்பி கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து சமாளிக்கணும் அப்படின்னா shami தேவை அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து உறுதியாக சொல்லிட்டாராம். நன்றி.